எட்டி வைத்து நடந்தால் எல்லாமுமே எட்டிவிடும் தூரம்தான். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் உன் முருகன் என்னை அவ்வளவு சாதாரணமாக நினைத்து கடந்து விடாதே. என் தங்கமே, சிங்காரவேலனுக்கு அரோகரா என்று சொல்லிவிட்டு இந்த சிங்காரவேலன் என் வாக்கினை கேட்க வந்த உனக்கு இன்று உன் மனம் விரும்பும் உறவி உறவிடமிருந்து ஒரு நல்ல செய்தியினை உன் முருகன் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, மனம் விரும்புகின்ற உறவு என்பது இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ தேடிக்கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல உறவு. இவர்கள் மட்டும் நம்மோடு இருந்துவிட்டால் போதும், நம் வாழ்க்கையில் நாம் நினைத்ததை எல்லாம் சாதித்து விடுவோம் என்று சொல்லி என் தங்கம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த சந்தோஷத்தை உன்னிடத்திலேயே ஒப்படைக்க உன் முருகன் நான் வந்திருக்கின்றேன். நல்ல நாளில் இந்த சிங்காரவேலனை தொட்டுவிட்ட என் தங்கத்திற்கு வாழ்க்கையில் எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் நடக்கப் போகின்றது. என் தங்கமே, எதையுமே மனதிலும் சரி வாயிலும் சரி புன்னகையோடு எதிர்கொள்ளும் பொழுது நிச்சயமாக அந்த புன்னகைக்கான பலன் கிடைக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். அப்படி கிடைக்கின்ற பலன் நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு அத்தனை சிறப்பானதாக இருக்கும். வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் எதை உன்னிடத்திலிருந்து எடுத்தாலும் இந்த சிங்காரவேலனின் அருள் இருக்கும் வரை நீ நிச்சயமாக வாழ்ந்து கொண்டுதான் இருப்பாய். எதற்கும் அசராமல் என்ன வந்தாலும் அதை நினைத்து வருத்தப்படாமல் எவ்வளவுதான் துன்பங்களும் கஷ்டங்களும் வந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட்டாயானால் முருகனுடன் இருப்பது உனக்கு தெரிய வந்துவிடும் அல்லவா என் தங்கமே? இன்று இந்த பொழுது உனக்கான பொழுது. இந்த நாளில் நீ உன் மனம் விரும்பி தேடிக்கொண்டிருக்கின்ற உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி வரும் பொழுது என் தங்கம், நாம் காத்திருந்த காத்திருப்புக்கு நம்ம நமக்கு நல்ல பலன் கிடைத்து விட்டது என்று நிச்சயமாக மனமகிழ்ச்சியில் துள்ளி கொதி கொந்தளிக்கத்தான் போகின்றாய். இந்த சந்தோஷத்தை காணத்தானே உன் முருகன் நானும் இத்தனை நாளும் காத்து கொண்டிருக்கிறேன். எங்கே நான் உன் வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை நீ செய்து அதிலிருந்து உனக்கு வெற்றி கிடைத்துவிட்டது என்றால் உன்னை விட அதிகமான சந்தோஷத்தை அடைவது இந்த சிங்காரவேலன் நான் மட்டும்தான். என் தங்கமே, முதலில் மனதிற்குள் எப்பொழுதுமே சந்தோஷமான விஷயங்கள் இருக்கட்டும். நீ நினைத்த சந்தோஷத்தை உன்னால் அடைய முடியும் என்பதனை முதலில் நம்பு.
உன் மீது உனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது என்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை விஷயங்களின் மீதும் உனக்கு நம்பிக்கை என்ற ஒன்று நிச்சயமாக வந்துவிடும். எப்பொழுதும் எல்லாருமே உன்னை வாழத்தான் நினைக்கின்றார்கள். ஆனால் நீதான் தேவையில்லாத எண்ணங்களை சுமந்து கொண்டு உனக்கு வருகின்ற வாழ்த்துக்களை கூட ஒன்றும் இல்லாததாக மாற்றிவிடுகின்றாய். இத்தனை காலம் சென்றது சென்றதாக இருக்கட்டும், இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்று நீ உணர்ந்து விட்டாலே போதும், உன் முருகனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக்கிவிடும். இந்த வெள்ளிக்கிழமையில் நான் உன்னை சந்தோஷப்படுத்த நினைப்பது போல நீயும் என்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். ஏனென்றால் எனக்கும் இந்த நாள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக மாறிவிட வேண்டும் என்ற எண்ணம்தான். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கை கொடுப்பது எல்லாம் உன்னுடைய உச்சபட்ச மகிழ்ச்சி. கவலையாக இருந்தாலுமே கடைசியில் அதன் முடிவாக உனக்கு கிடைக்கக்கூடியது சந்தோஷம்தான் என்பதனை மறந்துவிடாதே. சிங்காரவேலனுக்கு அரோகரா என்று நீ சொல்லும் பொழுது உன்னுடைய ஆழ் மனதில் தோன்றிய ஒரு அதிர்வை நீ உணர்ந்திருப்பாயானால் நிச்சயமாக நீ எப்பொழுதும் இந்த சிங்காரவேலனுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருப்பாய் என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நன்றாக உணர்ந்தாயா? நம் மனம் விரும்பும் உறவிடமிருந்து உனக்கு நல்ல ஒரு செய்தி வர வேண்டும் என்றால் அவர்களை பற்றிய சிந்தனைகள் உனக்குள் எப்பொழுதும் இருந்திருக்கின்றது என்பதனை நீ எண்ணிப்பார். நாம் எதை பற்றி அதிகமாக நினைக்கின்றோமோ அதை நாம் நிச்சயமாக அடைந்து விடுவோம். அப்படித்தான் நீ விரும்புகின்ற உறவும் அவர்களை பற்றி அதிகமான சிந்தனை உனக்கு சரி அவர்களுக்கு அவர்களுக்கும் சரி இருக்குமேயானால் நிச்சயமாக இந்த உறவுகள் வாழ்க்கையில் நல்லபடியாக இணைந்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைப்பது எல்லாம் உன் மனதிற்கு மிகுந்த ஆறுதலை கொடுத்திருக்கும் பட்சத்தில் நீயும் நிச்சயமாக இந்த உறவுகள் உன் வாழ்க்கையில் உனக்கான அன்பை அள்ளி கொடுக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. என் தங்கமே, நீ மட்டும் விரும்பினால் போதுமா? உன் மனது மட்டும் அவர்களை தேடினால் போதுமா? அவர்களும் உன்னை தேட வேண்டும் அல்லவா? அது உனக்கு உறுதியாக தெரிய வேண்டும். எதற்காக உன் முருகன் நான் சொல்கின்றேன் என்றால், வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ உன்னை பெரிதளவில் வாழ்க்கைக்குள் அனுமதிக்காமல் ஒரு சிலரை மட்டுமே நீ பெரிதென எண்ணி உன் வாழ்க்கைக்குள் அனுமதிக்கின்றாய். அப்படி அனுமதித்த ஒருவரின் அன்பு உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது என்று நீ நம்புகின்றாய். என் உன்னுடைய இந்த நம்பிக்கை அவர்களும் நீ நினைப்பது போலத்தான் உன்னை நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற நல்ல செய்தியும் நீ என்னிடத்திலிருந்து இப்பொழுது நிச்சயமாக தெரிந்து கொண்டாய். உன் வாழ்க்கை எப்பொழுதும் போல இல்லாமல் இனிமேல் பல நல்ல விஷயங்களை கண்டு மனமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் பல சந்தோஷங்களை கொடுக்கப் போகின்றது. நாம் வேண்டிய ஒரு வாழ்க்கை நம் கைகளில் கிடைத்துவிட்ட பிறகு வேறென்ன மகிழ்ச்சி இங்கு தேவைப்பட போகின்றது? வேறு என்ன விஷயத்தை நாம் இங்கு பெரிதாக தேடிவிடப் போகின்றோம்? உனக்கு பேராசைகள் எதுவும் கிடையாது என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதிகமாக எதையுமே நாம் சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்தது கிடையாது. எல்லாருக்குமே கொடுத்து பழகுகின்ற என் தங்கத்தினுடைய கைகள் இப்பொழுது வாழ்க்கையில் தான் விரும்பிய உறவை கேட்டு கையேந்தி என்னிடத்தில் நிற்கின்றது. நிச்சயமாக முருகன் உனக்கு அதனை தருகின்றேன். நீ வேண்டி விரும்பி நின்ற வாழ்க்கையை உன் கைகளில் நான் அப்படியே கொண்டு வந்து சேர்க்கின்றேன். எதை பற்றியும் கவலைப்படாமல் உன்னுடைய வேலையில் உன் கவனத்தை செலுத்திக் கொண்டே இரு. நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். உன் வாழ்க்கையில் இந்த சிங்காரவேலன் இருப்பது எப்படி உணர முடியும் என்று தெரியாமல் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? நிச்சயமாக அதற்கெல்லாம் முருகன் உனக்கு முற்றுப்புள்ளியை இந்த நல்ல நாளில் வைக்கின்றேன். எதற்கும் கலங்காமல், எதற்கும் ஏங்காமல், எதற்கும் ஆசைப்படாமல் நல்ல விஷயத்தை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். நீ கேட்டதை விடவும் சிறப்பானது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கும். மனதில் எப்பொழுதுமே கலக்கம் இல்லாமல் நம்பிக்கையோடு நடைபோட்டு கொண்டிரு. எந்த இடத்திலும் தவறி விழுந்து விடாதே. எல்லாமும் உன் வசமாக போகின்ற நேரம் தேவையில்லாத பாதைக்குள் சென்று தவறி விழுந்து விடாதே. சிங்காரவேலனுக்கு அரோகரா.